ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா, நாங்கள் தீபாவளிக்கு வந்து குழந்தைங்களுக்கு முடி எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து சமையல் பண்ணுறோம். என்ன சமையல்னா வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் வந்து சுக்கா வறுவல் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ரெடி பண்ணி சாப்பாட்டை சாப்பிட்றப்ப வந்து உங்களுக்கு வீடியோ காமிக்கிறோம். நாங்கள் செய்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்லாம். காரம் இருக்காது, குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம்.
சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், நண்டு இதெல்லாம் சொல்லிடுங்க.
எல்லாத்தையும் சொல்லிவிட்டு வந்து காமிக்கிறேன்னு வந்து அப்புறம் வந்து போய் பேசி விடுறதா.
ஏய், நீ போய் அந்த பிள்ளை என்னதான் பண்ணா இவர் வீடியோ எடுக்கிறத செல்ல தூக்கிட்டு
நான் சொ- எனக்கு பேசவாடா என்னன்னு சொல்லணும்டா.
ஃபஸ்ட்டு சாப்பாடாக்குமா, டைம் ஆகிட்டு இருக்குது. ஆமாம், இப்படி
இங்கே இஞ்சி பூண்டு ரெடி ஆயிடுச்சா? இஞ்சி பூண்டு ரெடி ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து வந்து நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னா, எங்கள் அண்ணன் உங்கள் குழந்தைங்க வந்து மொட்டை எடுத்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து சமையல் பண்ண வந்திருக்கோம். என்ன சமையல் வந்து சிக்கன் பிரியாணி, சில்லி சிக்கன் போடுறோம். நல்லா வெட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கன் பொடி இல்லை. இப்படி பேசி தெளிவாக இருக்கு.
இது நான் ஃபஸ்ட்டு இது என்னோடதுல ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த வரைக்கும் கொஞ்ச நேரம் போய்.
ஒரே ஐடியாவில் பண்ணுங்க. மாற்றி மாற்றி எல்லாரும் ஐடியா
சத்யா பண்ணா கூட நல்லா பண்ணி விட்டு போயிடும்.
ஒரே ஐடியாவில் பண்ணுங்க.
இங்கே அவன் ஐடியாவில் விடுங்க. அவன் ஏன்னா நீ பொடி கேட்குறான், அவன் பொடி கேட்குறான்.
சத்யா, நீ பிரியாணி பொடி ஓடுவியா? போட மாட்டியா? சரி அப்ப சரி, என்னென்ன பொடின்னு சொல்லி.
அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், பிரியாணி போடலாம்.
மல்லித்தூள், மிளகாத்தூள், அது ரெண்டு மட்டும் தான் போட்டிருக்கேன் நானு.
ஆ சரிங்க, போடுங்க.
எல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு. என்ன என்ன பைசா?
இது எடுக்கக்கூடாது.
சிரிச்சிட்டு கூடாது. ஒரு நட்சத்திர பூ இல்லையா? ஏய், பிரியாணிக்கு ஒரு நாலு நட்சத்திர பூ போட்டாலும் நல்லா இருக்கும். உங்க மாமியார்ட்ட கேட்டு, உங்க அம்மாட்ட கேளு.
நட்சத்திர பூ இன்னைக்கு ஒரு பிடி
பத்தாதானா?
சிக்கன் பிரியாணி.
தக்காளி போல போடணும்.
என்ன நாம இது?
தக்காளி இவ்வளோ போடணுமா?
ஆ, ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோ வெங்காயம், ரெண்டு கிலோ தக்காளி போடணும். அஞ்சு கிலோவுக்கு அது என்ன போதும்?
அந்த அரிசி வந்து டக்குனு கீழே போட்டு வாசல் ரொம்ப கீழே பொடி இதெல்லாம் போட்டு.
போதும்மா.
வெங்காயத்தை தூக்கிட்டு வாங்க.
லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டா போதும்.
வெங்காயம், வெங்காயம், வெங்காயம். பாரு. போடலாம் வெங்காயத்தை. இங்க பெட்டு.
பட்டை பட்டையில போட்டு வதக்கணும்.
மொத்தமாக போடணும்.
சரி, போடு, போடு, வெங்காயத்தை போடு.
எல்லாத்துலயும் போடணுமா வெங்காயத்தை?
ஆமாம்.
ரெண்டு கிலோ.
கேட்டுக்க, ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு கிலோ வர மாதிரி போடு.
அதெல்லாம் அளவு தெரியாது.
போட்டு அளவு தெரியணுமே.
நேரம் மாலை மூன்று மணி. திருக்குறள் அறத்துப்பால் பழிக்காராமை.
ஒழுக்காரா
ஒருவன் தன்
போதும் போட்டேன்.
போடு.
அழுக்காறு இலாத இயல்பு.
போடு. கையை கழுவுனியா என்ன?
ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை.
இல்லாமல் வாழும் இயல்பை
கையை கழுவல.
கரண்டி எங்கம்மா கிண்டுற கரண்டி?
தனக்கு உரிய ஒழுக்க நெறியாகக் கொண்டு போற்ற வேண்டும்.
லைவ்.
கவினேஷ் என்னடா என்னது?
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிக்கன்
எட்டி பார்க்கக்கூடாது, அதெல்லாம் எட்டி பார்க்கக்கூடாது, ஓடிடுன்ட்டு.
டேய் டேய்
ஏய், உன் செல்ல என்ன லைவ் நல்லா தெரியுதான்னு பாரு. டவர் தான் லைட் லைட்டாக கிடைக்க மாட்டேங்குது.
தேவி எடு தேவி, வீடியோ எடு. என்ன தேவி எடுக்க மாட்டேன்?
எடு, என்ன சொன்னேன்?
இங்கே பண்ணட்டா எடுக்கட்டா?
எனக்கு தெரியாது.
எடு வா.
இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கங்க. இது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்கேன்னா வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறாங்க.
இந்தா கீழே கீழே வை தேவி.
குழந்தைங்களுக்கு வந்து முடி எடுத்தோம், அதனால வந்து சிக்கன் பிரியாணி செய்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
கை கழுவ தண்ணி
அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கீழே வைங்கண்ணா.
ப்ரொசீஜரே சொல்லாமல் நீங்கள் ஒரு தாட்டி செஞ்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா தெரியுதா?
என்ன காசு கேஸ் வாங்கிருக்கீங்களா?
வீடியோ நல்லா தெரியுதா?
கொஞ்சம் மீடியமாக
என்ன எங்க உடச்சது எங்கண்ணா?
போற போறான்னு கேட்குறேன்.
என்ன பாட்டில் ஊற்றி வச்சாட்டா?
கொர கொரன்னு கேட்குதா?
ம்
இப்போ பாரு.
பின்னாடி ஒரு ஆள் வர்றாருல.
ஏய், விழுந்துற போதுமா? என்னம்மா என்ன பண்ற எல்லாம்?
போடு கட்டி வை.
ஏய் அமைதியா அங்கே போங்க. இப்போ வந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க மாஸ்டர்.
இதுக்கப்புறம் என்ன? எங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்
வெங்காயத்துக்கு அப்புறம் மாஸ்டர் எது போடணும்னு சொல்லுங்க மாஸ்டர்.
மாஸ்டர் போடுங்க மாஸ்டர், செல்லாச்சு வீடியோ எடுத்துட்டு இருங்க மாஸ்டர்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் அண்ணே. எங்கள் அண்ணன் வீட்டுக்காரம்மா இருந்தா இவங்க.
என்னவா
பச்சை மிளகா அத்தனை ரெண்டா ரெண்டா கீறி போட்டா
இவங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வீட்டுக்காரம்மா இருந்தா இவங்க.
போட்டுக்கலாம், பொடியை கம்மி பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி.
அப்படியே போட்டா வெடிக்கும்னு சொல்லிட்டு சும்மா லேசா கீறிடலன்னா ரெண்டா ரெண்டா
எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து முடி எடுத்தாங்க.
போட்டுக்கலாங்க, பொடியை கம்மி பண்ணிக்கலாம் தேவி. வ வரமிளகா தூள் போடுறோம்ல, சில்லி பவுட்ரு, அதை கம்மி பண்ணிக்கலாம். பச்சை மிளகா அதிகமாக போட்டா
சரி, அப்போ போடலாமா பச்சை மிளகாய?
நீ இரு தேவி ஒரு நிமிஷம்.
நல்லா கரு இது மாதிரி கருகிற மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், யாரோ நாலு பேர் லைக் வந்துருக்கீங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தள்ளி நின்னுங்கம்மா.
ஆமாம், படுதாவை தள்ளிட்டு வளைங்க தேவி. மூவாயிரம் பேர் பார்ப்பாங்க தேவி. படுதா படுதான்னு பேசாத தேவி, கமெண்ட் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம்
லைவ் போட்டிருக்கியா?
என்ன படுதா?
லைவ் போட்டுருக்கேன்.
சரி,
இதை போடுறாங்க, வெளியூர்ல இருந்து வந்துருக்காங்க.
டாப்புன்னு
பாசு பைய போடு பாசு, பக்கத்தில் நீங்கள் எல்லாம் தெரிக்குதுல.
எல்லாத்தையும் போட்டுட்டேன்.
போடுமா, அந்த மிளகா போடுறதுக்கு கூட மற்றது
ஐயோ காரமா இருக்கு.
பொடி இதுகளை கம்மியாக போட்டிருங்க.
ஆனா பொடியை லைட்டாக சில்லி பவுடர் மிளகாத்தூள் லைட்டாக கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
இதை கம்மியாக போட்டு பொடியை போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும்.
போட்டதுக்கப்புறம் தெரியும்.
கலர் வேணாண்ணா,
போடாமல் சொல்லியிருந்தீங்கன்னா பாதி தான் அள்ளி வச்சிருக்கலாம். எனக்கு
பட்டை இடிச்சு வச்ச பட்டை
பட்டை தான் போட்டேன்னு முழுசா
இது நான் வந்து கலர் வர்றதுக்கு போடுவோம்.
இது கொஞ்சம் போடணும் தேவி, நல்லா தான் நான் செய்யலாம்.
இது வந்து கலர் வர்றதுக்கு போடுவோம்.
தக்காளி போட்டு வணக்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
போடுங்க போடுங்க.
சரி, தக்காளி போடலாமா?
தக்காளி போடலாமா?
ம்.
நல்லா
அள்ளி தூக்கி போட்டுமா.
பாரு, போட்டுக்கிறேன், அப்புறம் கிண்டிக்கிறேன்.
போடு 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 போடு.
மாஸ்டர் உட்காந்துருக்கும் ஹோட்டல் மாஸ்டர்.
யாரு? பாரு, கம்மி பண்ணி வைங்க, அடி பிடிக்கும்னு நினைக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இஞ்சி
ஏய் நடுவில் ஒரு கிண்டு கிண்டி வாங்க வா, கிண்டி
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
அங்கே பாரு, அது அதுதான் அப்புறம் கறி ஆயிரும்
போட்டியா?
ஃப்ரெண்ட்ஸு
கருப்பு கலரில்.
இதோட கம்மியாக வரணும்னா ஆஃப் பண்ணிடுங்க.
சரி விடு.
நல்லா அவன் குண்டா கொடுத்தேன் நடுவில் சைட்லேயே.
ஏய், ஆளாளுக்கு செல்ல தூக்கிட்டு நிற்காம தயிரை ஊற்று.
சுரண்டிக்கிட்டு தான் பாரு.
தயிர் அங்கே
தயிர் வந்து
தயிரை எடுங்க, இங்கே ஊற்றுறதுக்கு தயிர், மிளகா பொடி இல்லை எடுத்து
தயிர் வேணா எடுத்து தனியாக வேணும். இப்போவே வா.
மசாலா பொடியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தயிர்.
ஏ சங்கி எங்க போயிட்டாங்க? வெங்காயத்தை வெட்ட சொன்னோம்ல தயிருக்கு, எங்க
தீ அதிகமாக இருக்கிறதுனால
கம்மியாக
போயிட்டாங்க சங்கிங்க?
அப்படின்னா தயிர் பாக்கெட் வேணுமே.
புது சட்டை இன்னைக்கே விட்டாரா?
புது சட்டை, பழைய சட்டை ஆயிடுச்சு.
அதே மூணு சட்டை ஆயிரத்தி நூறுரூவா போகுது.
என்ன எப்படி தெரியுது? நம்ம பேச காமிச்சுன்னா அவங்களுக்கு வந்து கண்ணில் போகும்.
பிரியாணியை காமிச்சுன்னா நல்லா இருக்குமா?
காதுல போக மாட்டேன்.
ஏய், அங்கே போய் என்னத்துல எடுத்துட்டு இருக்கா?
ஏய், அடிக்கிறீங்க.
ஏய்,
ஏன் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. தண்ணியை தூக்கி பக்கத்துல வந்து வைங்க.
இங்கே இது யாருமே இருக்க மாட்டாங்க.
அங்கே எங்க அங்கே எங்க எல்லாம் தின்ன வேலை மயக்கம் போட்டாங்க. பிரியாணி தின்னு பிரியாணி தின்ன ச- இதுல வந்து
பிரியாணி அவ்வளோ டேஸ்டா
இறக்கத்துல இருக்காங்க.
எல்லாம் ஆ டயர்ல ரெண்டு பேரும் சாகிட்டாங்க.